அனைவருக்கும் ஆங்கில இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடர்ந்து இருபத்தஞ்சு இருபத்தி இருபத்தி ஆறுல தொடர்ந்து இருக்கு. இதை தொடங்கி வச்சவர் சீமான். அவர் எதன் நோக்கத்தின் அடிப்படையில் தொடங்கினார் அப்படிங்கறத நீங்களே முடிவு பண்ணணும், நீங்க தான் கருத்து சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச விளக்கங்களை சில விளக்கங்களை நான் தரேன். அவர் எதை வச்சு தொடங்கி இருக்காருன்னா, பாரதியும் பெரியாரும். பெரியாரை பாரதி என்கிற கடப்பாரை இடிப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சரியா? இப்போ அதை தான் நம்ம வந்து பேச வந்திருக்கோம். பெரியார் அப்படிங்கிறவர் சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்கார், பாரதி என்பவர் சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்கார், இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தாலே யார் தமிழ் இனத்துக்கு சரியான முறையில பாடுபட்டு இருக்காங்க, தமிழினத்தை தாண்டி அனைத்து மக்களுக்கும், அதாவது ஒடுக்கப்பட்டவர் ஒடுக்கப்பட்டவங்க நம்மளும் தான். அதாவது பாரதி காலத்துல பாத்தீங்கன்னா ஆரியர் தான் மேன்மை ஜாதி, அதாவது மேல் சாதி, அது பா பாரதியே சொல்லியிருப்பார். மற்ற அனைவருமே கீழ் சாதி தான், எல்லாமே காலில் இருந்து பிறந்த சூத்திரன். நம் நானும் நீங்க அத்தனை பேருமே சூத்திரம் தான். அது வந்து யாருமே மாற்ற முடியாது. இது வந்து பிராமணர்களுடைய கோட்பாடு, மனு தர்மத்தின் பிரகாரம் அதுதான் உண்டு. அதைத்தான் எல்லாமே சரி சொன்னாங்க. இப்போ நம்ம பெரியாரா பாரதியாரா அப்படின்னு பார்த்தோம்னா, பாரதி வந்து கண்டிப்பா சுதந்திரத்துக்காக, சுதந்திரத்துக்கு முன்னாடியே கூட பாட்டு பாடி ஆடுவோமே பாடுவோமே பல்லு பாடுவோமே சுதந்திரம் அதெல்லாம் பாடியிருக்காரு. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. சில கவிதைகள் சுதந்திரத்துக்காக பாடுபட்டிருந்தாலும் அவரும் வர்ணாசிரம கொள்கைகள், அதாவது மேல் சாதி கீழ் சாதி அருண் கீழ் சாதி அருண் கீழ் சாதின்னு அந்த வர்ணாசிரம கொள்கைகளை அவர் கற்பித்திருக்கிறார். அதில் மாற்று கருத்து கிடையாது. பாரதி வந்து வர்ணாசிரம கொள்கையை கற்பித்திருக்கிறார். அதே போல அவருடைய மொழியும் பாத்தீங்கன்னா சமஸ்கிருத மொழிக்கு தான் அவர் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். சமஸ்கிருத மொழி மொழி வந்து தேவ பாஷைன்னு சொல்லியிருக்கார். அதே தமிழ் மொழி வந்து நீச பாஷை அப்படின்னு சொல்லியிருக்கார். இதை கண்டிச்சுதான் பெரியார் வந்து நீ எல்லாம் நீச பாஷை பேசுற, அப்படி தமிழ் மொழி நீச பாஷை பேசுறடா அப்படின்னு சொல்லி சொன்னது. கண்டித்து சொன்ன வார்த்தை பெரியார் சொன்னதாக இங்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இதுவும் ஆரிய சூழ்ச்சி தான். எதுவுமே வந்து நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க. பிராமணன் ஒருத்தன் வந்து நம்ம புகழ்ந்து பேசுறான் அப்படின்னா நம்ம எங்கேயோ தப்பு செய்யறோம்னு அர்த்தம். அதே பிராமணன் வந்து நம்மளை திட்டுறான்னா நம்ம சரியா இருக்கிறோம்னு அர்த்தம். இது நான் சொல்லிட்டேன், பெரியார் சொன்னதுதான். அது வந்து கரெக்டா இருக்கும். பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டுல இருக்கிற சாமானம் எல்லாம் ரோட்டுக்கு போகும். இதே ஒரு பாப்பானுக்கு பைத்தியம் பிடிச்சுன்னு வைங்க, அவன் ரோட்டில் இருக்கிற சாமானத்துல வீட்டுக்கு கொண்டாந்து வச்சுக்குவான். அதுதான் நமக்கும் பாப்பானுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த மதுவாந்தி, அதாவது மதுவந்தி ஒய்ச்சி மகேந்திரன் புள்ள எங்களுக்கு இங்க போலும் அப்படிங்கிற அந்த பாஸ்கின்னு ஒருத்தருப்பான மொட்டைய, நாங்கெல்லாம் மூளையில போலோம், நாங்கெல்லாம் அமெரிக்கால படிக்கிறோம், பெரிய புட்டிங்க அப்படின்னு பாப்பா புடிங்க. இன்னைக்கும் ஆரியர்கள் தான் இந்தியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுதான் முக்கியம். இப்ப நான் என்ன கேட்கிறேன் சீமான் அவர்கிட்ட அப்படின்னா, நீங்க பிஜேபிங்க நரேந்திர மோடியும் அமித்ஷாவையும் விமர்சனிக்கிறீங்க, அப்படியே லைட்டா பட்டு விமர்சிச்சுட்டு போறீங்க. ஆர் எஸ் எஸ் ஏன் விமர்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதான், அந்த கோல்வாக்கரை ஏன் விமர்சிக்கல அப்படிங்கிறதான். இந்த ஆர் எஸ் எஸ் எதற்காக உருவாக்கப்பட்டது, அவங்களுடைய செயல்பாடுகள் என்ன, அவங்க ஏன் எப் எங்கிருந்து வந்தாங்க, இந்த மாதிரியான விளக்கங்களை ஏன் நீங்க மேடையில் முன்வைக்கல? தமிழர்கள் பத்தி விளக்கங்கள் வரலாறுகள் சொல்லுவது தவறில்லை, சொல்லணும். எங்களுக்கே தெரியாது சில விஷயங்கள் நீங்க சொல்றீங்க, அதை கேட்டு நாங்களும் உணர்ந்துக்கிறோம். அதே மாதிரி தான் நீங்க ஆர் எஸ் எஸ் சொல்லியிருக்கோம், இவனுக்கு இந்த மாதிரி கோட்பாடு உடையவனுங்க, இவனுக்கு தான் நம்மளை ஏமாத்துறவனுங்க, அடிமையானவனுங்க. திராவிடத்தை எதிர்க்கணும், மாற்று கருத்தே இல்லை. திராவிடத்தை எதிர்த்தான் ஆகணும். நம்ம அதை எந்த வகையில எதிர்க்கிறோம்னா, கருணாநிதி என்கிற அந்த தி்முக கருணாநிதி குடும்பத்தை எதிர்க்கிறோம். அதே திமுக ஒரு பச்சை தமிழர் தலைவனா வந்தா நம்ம ஏத்துக்கலாம். இதே பெரியார் வந்து தமிழர் முன்னேற்ற கழகம் தான் அதை வச்சாரு. இவங்க தான் கருணாநிதி கும்பலாம் தான் அண்ணாதுரை இவங்க தான் சேர்ந்துதான் அது திராவிட முன்னேற்ற கழகம் வச்சுக்கிட்டாங்க. இந்த நாலு மாநிலம் சேர்ந்தது அப்படின்னா அது பெரியாரும் வந்து இந்த நான்கு மாநிலத்துக்கு விடுதலை கேட்டிருந்தார். கடைசியில் தமிழ்நாட்டுக்கு விடுதலை கேட்டவர் அவர் தான். இல்லைன்னு சொல்ல முடியுமா? மறுக்க முடியாது. பெரியார் வந்து தமிழ் தேசியம் பேசியவர் தான், தமிழுக்காக பேசியவர் தான். பாரதியை கண்டிக்க போய் இந்த மாதிரி தமிழ் பாஷையை பற்றி அவர் விமர்சனம் செஞ்சிருக்கிறார். அதை மட்டும் நம்ம எடுத்து பேச முடியாது. அதே மாதிரி பெரியார் வந்து விடுதலை எதிர்த்தவர் எச் ராஜா போன்ற மனநோயாளிகள்லாம் பேசுவார். பெரியார் எதுக்கு எதிர்த்தாருன்னா, அவர் நான் ஏற்கனவே ஒரு காணொலி சொல்லியிருக்கிறேன், வெள்ளைக்காரங்கிட்ட சுதந்திரம் வாங்கி பாப்பாங்கிட்ட அடிமையாவீங்கடா, பாப்பாங்கிட்ட உன்னால சுதந்திரமே வாங்க முடியாது, வெள்ளைக்காரன்ட்ட கூட வாங்கிடலாம், பாப்பாங்கிட்ட உன்னால வாங்க முடியாதுடா, அவன் சூழ்ச்சி செய்யறவனா, வெள்ளைக்காரனுக்கே பக்கத்து வீட்டுக்காரன் பகையாளி பகையாளியா வச்சிருந்தா தான் அந்த நாட்டை நீங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்க முடியும்னு வெள்ளைக்காரனுக்கே சொல்லி கொடுத்தது இந்த ஆரிய கும்பல் தான். சொல்லி கொடுத்துட்டு அவனுக்கு மேனேஜர் வேலை பார்த்துக்கிட்டு பாப்பான வேலையா இருந்தானு, அதுதான் பாப்பா. அதனால முதல்ல நீ பாப்பான ஒழிச்சுக்கிட்டு, அவனால எங்கேயும் போகல, டெல்லியில வந்து இருக்கிறான், எல்லா கல்வி இடத்துலயும் இருக்கிறான், வக்கீலா இருக்கிறான், நீதிபதியா இருக்கிறான், எல்லாமே இருக்கிறான். அவன் பாப்பான் தான் இருக்கிறான், அவன் சொல்றதுதான் சட்டமா இன்னைக்கு இருக்குது. அதை புரிஞ்சுக்கிறான்னு பெரியார் சொன்னார். இப்ப அதுக்கு உதாரணமா கூட நம்ம பார்க்கலாம், நம்ம திருப்பரங்குன்றத்துல நடந்த ஒரு தீர்ப்பு. இப்ப இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியுது, இது எந்த சார்பா தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு. இதெல்லாம் நம்ம ஏத்துக்க முடியுமா? அதான் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்ப பெரியாரா பாரதியாரா? பாரதி ஒரு கவிஞர், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே பண்ணல. பாட்டு பாடினாரு, ஓடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, அதெல்லாம் நல்ல கவிஞர். கண்ணதாசன் தான் பாட்டு பாடினாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாரதி கஞ்சா குடிக்கினா கண்ணதாசன் அடிச்சுட்டு பாடினா அவர் ஒரு பாட்டே இருக்கு, கோப்பையிலும் குடி இருக்கும், வண்ண கோலமையிலும் துணை இருக்கும், இதெல்லாம் ஒரு பாட்டே பாடியிருக்கிறாரு. அது கவிஞருடைய இயல்பு, அது போங்கேன்ட்டு போயிடலாம். ஆனா பாரதியை விட சமூக சீர்திருத்தத்துல முக்கியமா இருந்தவர் பெரியார் தான். பெரியார் ஒருவர் வரலன்னா கல்வி இல்லைன்னு நம்ம சொன்னதை சீமான் வந்து தவறா பேசுறாரு. அவர் எப்படி பேசுறாருன்னா, பெரியார் படிக்க வச்சாரு அப்படின்னு பேசுறாரு. பெரியார் யாருக்கும் கல்லூரியில பணம் கட்டி நீங்க படிங்கன்னு யாரையும் அவர் சொல்லல. ஆனா நீ கல்லூரிக்கு போறதுக்கே காரணமா இருந்தவர் பெரியார்.
அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பாப்பா பசங்களுடைய ஆதிக்கத்துல இது இருக்கும்போது, வெள்ளைக்காரன் காலத்துல எல்லாம் இருக்கும்போது கற்றலும் கற்பித்தலும் பாப்பானுக்கு மட்டும்தான் சொந்தம். நம்ம போய் ஏதாவது பாடசாலை பக்கம் நின்று காதுல கேட்டாவே ஈயத்தை காய்ச்சி காதுல ஊத்திடுவான். அதுதான் சட்டம். அந்த அளவுக்கு அவன் வச்சிருந்தான். அவன் இருக்கிற தெருவுல நானும் நீ நடக்கக்கூடாது. நீ நினைச்சிட்டு இருக்கிற பல்லனம் பாறையா இருந்தா நடக்கக்கூடாது. நீ எந்த சாதியா இருந்தாலும் சரி, வன்னியரா இருந்தாலும் சரி, முதலியாரா இருந்தாலும் செட்டியாரா, தேவரா, மறவரா, கவனா, எவனா இருந்தாலும் சரி நடக்கக்கூடாது. நீ அத்தனை பேர் சூத்திரம் தான், நம்ம எல்லாரும் சூத்திரம் தான். அவன் அப்படித்தான் வச்சிருந்தான். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் மறந்துடக்கூடாது. அதை ஒரு விட்டு நீங்க பாட்டுக்கு வந்து பாரதி அப்படிங்கறது பேசுறது சரியில்லை. இது வந்து கல்லூரிக்கு அந்த ஒரு காலகட்டம், ரொம்ப நெருக்கமான காலகட்டத்துல அதை உடைச்சு பள்ளிக்கூடம் போகலாம் அப்படின்னு கொண்டு வந்து கல்வி படிக்கடான்னு சொல்லி கொண்டுகிட்டு வந்தது பெரியார். அதை படிக்க வைக்கிறதுக்காகவே சோறு போட்டது காமராஜர், கல்வி கண் திறந்த காமராஜர்னு சொல்றது. இதனாலதான் பெரியார் வந்து காமராஜரை பச்சை தமிழன்னு சொன்னார். இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். திமுக ஆதரிக்கவே கிடையாது. அவர் திமுக ஆதரிக்கலையே, காமராஜருக்கு தான் அவரு பிரச்சாரம் பண்ணார். இது வந்து எல்லாத்துக்கும் பழைய ஆளுகளுக்கு தெரியும், புதுசா இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். நான் வந்து நடுநிலையா பேசுறேன். சீமான் அப்படி இப்படின்னாக்கா அப்புறம் சீமான் வந்து தவறான வார்த்தையை பயன்படுத்தும் போது, தவறான பாதையில் நடக்கும் போது நானும் தவறான விஷயங்களை ஏத்துக்க முடியாது, எல்லா விஷயத்தையும் ஏத்துக்க முடியாது. பெரியார் வந்து தமிழர்களுக்காக பாடுபட்டார்னா நூற்றுக்கு நூறு உண்மைதான். தமிழருக்காக அவர் பாடுபட்டார். இப்ப பேட்டி எடுத்து போனது எல்லாமே பாத்தீங்கன்னா பெரியாருக்கு எதிர்பார்க்கிறது எல்லாம் பாத்தீங்கன்னா பிராமணனா தான் இருப்பான். எல்லாம் பெரியார் திட்டி பேட்டி கொடுத்த அத்தனை பேர் பாருங்க பிராமணனா தான் இருப்பான். அதுல ஒன்னும் ரெண்டு சங்கி பசங்க இருக்கிறது இருப்பானுங்க. அது தமிழ்லையும் சரி, அது ஹிந்திலையும் சரி, மலையாளத்துலையும் சரி, எல்லா மொழியிலையும் சங்கி பசங்க இருப்பானுங்க. அவன் அவன் அந்த மொழிக்கு துரோகம் செய்யறவனா இருப்பான். அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. உண்மைன்னு நீங்க பாத்தீங்கன்னா பெரியார் தான் சமூக சீர்திருத்தவாதியை ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர பாரதி வந்து சமூக சீர்திருத்தவாதியை நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது என் தனிப்பட்ட வெறுப்பால நான் சொல்றேன். இது வந்து அதுக்கு உண்மை நிதர்சனம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. யார் பெரியார் சமூக சீர்திருத்தவாதியா, பாரதி சமூக சீர்திருத்தவாதியாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்லுங்க. நம்ம என்னுடைய காலகட்டங்களிலே வெள்ளை சேலை தான் ஒரு கொடுத்து போற வச்சிருந்தாங்க. என்னுடைய பாட்டியெல்லாம் அப்படி இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்த எங்க அக்கா அவங்க வகையில பாத்தீங்கன்னா ஒரே கல்யாணம் அவ்வளவுதான். அது குழந்தை இருந்ததோ இல்லையோ ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அப்ப புருஷா இருந்துட்டாக்க அவ்வளவுதான், கல்யாணமே கிடையாது. மூளையில தான் போற வச்சிருந்தாங்க, முக்காடு போட்டு மூளையில போற வச்சிருந்தாங்க. முண்டச்சின்னு சொன்னாங்க, அவரை பார்த்துட்டு போனா தீட்டுன்னு சொன்னாங்க. இதையெல்லாம் உடைச்சிருந்த பெரிய இதையெல்லாம் மறந்துட முடியாது. இது யாரும் வந்து எந்த பாப்பான்னு சொல்லி எந்த பாப்பா மயப்படின்னு சொன்னா சும்மா எவனையோ ஒருத்தன் சொல்ல வேண்டியது. இது திட்டம். அவன் பாப்பா செய்யறது அத்தனை சூழ்ச்சி. அதான் சொல்றேன் பாருங்க, நம்ம செய்யறது சரின்னு பாப்பான்னு சொல்றான்னா நம்ம எங்கேயோ தப்பு செய்யறோம்னு அர்த்தம். நம்ம நம்மளை பாப்பா திட்டுறான் அப்படின்னா நம்ம சரியா இருக்கணும். இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பெரியாரை வந்து விமர்சிக்கிறது வந்து அவ்வளவா விமர்சிக்கிறது எனக்கு ஏற்புடையதா எனக்கு தெரியல. நாம் தமிழர் தம்பிகளுக்கு எப்படிங்கிறது நீங்க தான் உணர்ந்துக்கணும். எதை ஏத்துக்கலாம் எதை ஏத்துக்க கூடாது அப்படிங்கிறத நீங்க தான் உணர்ந்துக்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு அரசியல் காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.